ஏன் இங்கே உட்காந்து எக்ஸாம் எழுதிட்டு இருக்கா? யார் இங்கே உட்காந்து எழுத சொன்னது? பிரின்ஸிபல் மிஸ் உனக்கு இங்கே உட்காந்து படியில் உட்காந்து எக்ஸாம் எழுத சொன்னாங்களா? ஏஜ் அட்டன் பண்ணால் உள்ளே உட்காந்து ரூமில் உட்காந்து எழுதக்கூடாதாம்மா? வீதியில் உட்காந்து தான் எழுதணுமா?
தமிழகத்தில் அரசு பள்ளிகளை விட பலவிதமான மேம்பட்ட வசதிகளுடன் பல்வேறு தனியார் மெட்ரிக் பள்ளிக்கூடங்கள் இயங்கி வருகின்றன. தங்கள் வீட்டு குழந்தைகள் தனியார் பள்ளிகளில் பயின்றால்தான் தடையின்றி ஆங்கிலம் பேசுவார்கள் என்றும் அவர்களின் வருங்காலத்திற்கு தரமான கல்வி அவசியம் என்றும் லட்சங்களை கொட்டி தனியார் பள்ளிகளில் சேர்த்து வருகிறார்கள். இதனை தங்களுக்கு சாதகமாக்கிக் கொண்டு விதவிதமான காரணங்களைச் சொல்லி பணம் வசூலிக்கும் பள்ளிகள் மாணவ மாணவிகளுக்கு தன்னம்பிக்கையை கற்றுக் கொடுக்கின்றனவா என்றால் இல்லை. இன்னும் சில பள்ளிகள் பெண் அடிமைத்தனம், சாதிய தீண்டாமை என்று பிற்போக்குவாதிகளின் பிறப்பிடமாக உள்ளது வேதனைக்குரியது. கோவை மாவட்டம் கிணத்துக்கடவு அருகே உள்ள செங்குட்டைப்பாளையம் கிராமத்தில் சுவாமி சிப்பவானந்த மெட்ரிகுலேஷன் தனியார் பள்ளி உள்ளது. இந்த பள்ளியில் 8ஆம் வகுப்பு பயின்று வரும் பட்டியலின மாணவி கடந்த 5ஆம் தேதி பூப்படைந்திருக்கிறார். இந்த நிலையில் முழு ஆண்டு தேர்வு நடைபெற்று வருவதால் பள்ளிக்கு சென்ற மாணவியின் தாய் மற்றவர்களுக்கு தொற்று ஏற்பட்டுவிடக் கூடாது என்றும் தனது மகளை தனியாக அமர வைத்து தேர்வு எழுத வைக்குமாறும் கேட்டுக்கொண்டதாக கூறப்படுகிறது. அதன்படி 7ஆம் தேதி பள்ளிக்கு சென்ற மாணவியை வகுப்பறைக்கு வெளியே தனியாக படியில் அமர வைத்து அறிவியல் தேர்வு எழுத வைத்தனர். இதனை மாணவி வீட்டில் தெரிவித்து கால் வலிப்பதாக கூறியுள்ளார். இதையடுத்து 9ஆம் தேதி நடந்த சமூக அறிவியல் தேர்வுக்கும் மாணவியை பள்ளி நிர்வாகம் வகுப்பறைக்கு வெளியே தேர்வெழுத வைத்ததாக கூறப்படுகிறது.
ஏன் இங்கே உட்காந்து எக்ஸாம் எழுதிட்டு இருக்கா? ஆ காட்டு, என்ன எக்ஸாமு?
சயின்ஸ்.
என்ன எக்ஸாம் பாப்பா?
சயின்ஸ்.
ஏன் இங்கே உட்காந்து எழுதிட்டு இருக்கா?
நாங்கள் இங்கே உட்காந்து.
யார் இங்கே உட்காந்து எழுத சொன்னது?
மிஸ்ஸு.
எந்த மிஸ்ஸு?
Principal miss.
Principal miss உனக்கு இங்கே உட்காந்து படியில் உட்காந்து எக்ஸாம் எழுத சொன்னாங்களா? ஆ, இதுக்கு முன்னாடி எப்போ எழுதுன எக்ஸாமு?
இதுக்கு முன்னாடி மண்டே.
ஆ, மண்டே இப்போ இங்கே தான் உட்காந்து எழுதுனியா?
மண்டே. இல்லை, அங்கே ஃபஸ்ட்டு இதில்.
எந்த டெஸ்கில் முன்னாடி உட்காந்து வாசப்படியில் தான் உட்காந்து எழுதுனியா? ஆ சரி எழுது.
முடிச்சிட்டேன்.
ஏன் மிஸ் ஒன்றும் சொல்லலையா? உள்ள கிளாஸ்க்குள்ளே உட்காரணும் உன்னை சொல்லலையா? ஆ
என் கிளாஸ் மிஸ் எங்களை கூப்பிட்டாங்க. அப்புறம் பிரின்சிபல் மிஸ் இங்கே உட்காந்து.
புரியல.
கிளாஸ் மிஸ்ஸு அங்கே கூப்பிட்டு வந்தாங்க வர சொல்லி. அதுக்கப்புறம் பிரின்சிபல் மிஸ் இங்கேயே உட்காந்து எழுத சொல்லிட்டாங்க.
பிரின்சிபல் மிஸ் உன்னை இங்கேயே உட்காந்து எழுத சொல்லிட்டாங்களா? ஆ, ஏஜ் அட்டன் பண்ணால் உள்ளே உட்காந்து ரூமில் உட்காந்து எழுதக்கூடாதாம்மா? வீதியில் உட்காந்து தான் எழுதணுமா? ஆ, இல்லையா?
தனது மகளை வகுப்பறைக்கு வெளியே ஒதுக்கி வைத்திருப்பதைக் கண்டு பதறிப்போன தாய் அதனை வீடியோவாக பதிவு செய்ததோடு பள்ளி நிர்வாகத்திடம் கேள்வி எழுப்பியதாக கூறப்படுகிறது. இங்கு அப்படித்தான் நடக்கும், நீங்க வேணும்னா வேற பள்ளியில உங்க பொண்ணை சேர்த்துக்கங்க என கூறியதாக சொல்லப்படுகிறது. எனவே பள்ளி நிர்வாகம் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பெற்றோர்கள் கோரிக்கை விடுத்தனர். மக்கள் விடுதலை முன்னணி மாவட்ட அமைப்பாளரும் மாணவியின் தாத்தாவுமான தம்பு பொள்ளாச்சி சார் ஆட்சியரிடம் புகார் அளித்தார். வழக்கமாக மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் அளிக்கப்படும் புகார்களே ஒரு வாரம் கழித்துத்தான் சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளின் கைகளுக்கு வந்து சேரும் நிலையில் மாணவி வகுப்பறைக்கு வெளியே அமர வைக்கப்பட்ட வீடியோ மீடியாவில் வெளியான சில நிமிடங்களுக்கெல்லாம் பதறிப்போன கல்வித்துறை, காவல்துறை, வருவாய்த்துறை, சமூக நலத்துறை என பல்வேறு துறையினரும் அடித்து பிடித்து கொண்டு பள்ளிக்கு அடுத்தடுத்து ஆய்வுக்கு சென்றனர்.
ஒரு பொண்ணை வந்து 8ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு பொண்ணை தனியாக உட்கார வச்சு எக்ஸாம் எழுத வச்சிருக்காங்கிறதுனால முதல் கட்ட விசாரணையின் அடிப்படையில் அவங்கள வந்து பள்ளி நிர்வாகம் பணியிடை நீக்கம் செஞ்சிருக்காங்க.
சோர்ஸில் கொடுத்துட்டு பேசிக்கிறேன். மேலே தூக்கு லோகோவை.
இனி அடுத்து மேல் நடவடிக்கை.
மேல் நடவடிக்கை போகும்.
இன்னும் மேலே தூக்குடா.
பள்ளியில் நேரடியாக விசாரணை நடத்திய பொள்ளாச்சி காவல் உதவி கண்காணிப்பாளர் சிருஷ்டி சிங் செய்தியாளர்களிடம் மாணவியின் தாய் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க பள்ளி நிர்வாகம் தனியாக அமர வைத்ததாக தெரிவித்தார். அந்த மாணவியின் தாயோ வகுப்பறையில் தனி டெஸ்கில் தனது மகளை அமர வைப்பார்கள் என்று நினைத்தேன், இப்படி வகுப்பறைக்கு வெளியே தரையில் அமர வைத்து விட்டதாக குற்றம் சாட்டியிருக்கிறார். அந்த மாணவி மட்டும் இல்லாமல் மேலும் 25 மாணவிகள் வெளியே தனியாக தரையில் அமர்ந்து தேர்வு எழுதி இருக்கிறார்கள் என்று தெரிவித்த சிருஷ்டி சிங் இந்த சம்பவம் சாதி ரீதியாக நடக்கவில்லை என்றார்.
ப்ரிலிமினரி இன்கொயரி ஃபிஃப்த்து அந்த பாப்பா பியூபர்ட்டி ஏஜ் ஆயிடுச்சு. அப்புறம் சிக்ஸ்த்து இது இவங்க அம்மா ஒரு டீச்சர் கால் பண்ணி கேட்டாங்க, இது மாதிரி ஆயிடுச்சு, நீங்கள் அலோவ் பண்ணுங்கள் எக்ஸாம். சிவகாமி என்ன சொன்னாங்க, என்னோட டியூட்டி வேறு பிளேஸில் இருக்குது, நீங்கள் வைஸ் பிரின்சிபல் கேளுங்க. வைஸ் பிரின்சிபல் நெக்ஸ்ட் டே அடுத்த நாள் 7/4/2025 இவங்க பாப்பா கூட வந்தாங்க. அம்மா அந்த பாப்பா வந்து வைஸ் பிரின்சிபல் பேசி தனியாக அலோவ் பண்ணுங்க, இன்ஃபெக்ஷன் இஷ்யூ ஆகிடும், அதுக்காக தனியாக அலோவ் பண்ணுங்க.
ASP பேட்டி கொடுத்துட்டு பேட்டி பேட்டி போயிட்டுருக்கு. ஆமாம் ஆமாம், பேட்டி கொடுத்துட்ருக்காங்க.
அப்புறம் போயிட்டாங்க. அது சேம் நாளே இது பொண்ணும் அது காலில் பெயின் இருக்குது அந்த மாதிரி சொன்னாங்க. நைட்டு அம்மா கேட்டாங்க என்ன நடந்துச்சு, அவங்க கீழே உட்காந்து எக்ஸாம் எழுதிட்டு அதுக்காக காலில் பெயின் இருக்குது. அந்த இன்சிடெண்ட் அங்கே முடிஞ்சிச்சு. அடுத்த நாள் ரிவிஷன் கிளாஸு 8/4/2025 ரிவிஷன் கிளாஸில் இவங்க வரல, பெயின் இருக்குது அதுக்காக வரல. 9/4/2025 last exam, social science exam, அவங்க இங்கே வந்தாங்க. எக்ஸாம் 9:30 ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அரௌண்ட் 11 o'clock ஒரு பையா, இவங்க ரிலேட்டிவ், அந்த பாப்பாவோட ரிலேட்டிவ், அவங்க அந்த சைடு வால்ல பார்த்தாங்க, இதை பாப்பா அங்கே எழுதுறாங்க எக்ஸாம். அம்மாவுக்கும் இன்ஃபார்ம் பண்ணாங்க. அம்மா வேலை இது பிளேஸு 3 கிலோமீட்டர் தூரம். அவங்க இங்கே வந்தாங்க, வந்து வீடியோ ரெக்கார்ட் பண்ணாங்க. அப்புறம் இது ஆஃபீஸ் ஸ்டாஃபு 2 பேர் வந்தாங்க, ஏன் நீங்கள் இந்த மாதிரி வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறீங்க? அப்புறம் அவங்க சொன்னாங்க, நான் தனியாக உட்காந்து சொல்லிட்டேன், இங்கே வெளியே ஸ்டேர்ஸில் உட்காந்து சொல்லலை. ஸோ அதான் அம்மா சொன்னாங்க, நான் தனியாக ரிக்வெஸ்ட் பண்ணிட்டேன், தனியாக எக்ஸாம் அலோவ் பண்ணுங்க, நான் இதே மாதிரி சொல்லிவிட்டு இது சொல்லலை. பட் சேம் டைமில் அந்த ஸ்டேஜ், அங்கே ஒரு ஸ்டேஜ் இருக்குது, அங்கே ஒரு 20-25 பேர் எக்ஸாம் எழுதுகிறாங்க சேம் கீழே உட்காந்து. ஸோ அங்கே ஒரு 20 பேர், இங்கே ஒரு கேர்ள், அவங்க எக்ஸாம் எழுதுகிறாங்க. இப்போது இன்கொயரி பண்ணிவிட்டு அவங்க கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க, நான் கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணுறேன். இது மாதிரி இதுவரை இது மாதிரி இன்சிடெண்ட்டு, ஏன்னா அங்கே ஒரு 25 பேர் அங்கே எழுதுகிறாங்க சேம் அது ஸ்டேஜில். நீங்கள் பாருங்கள், அங்கே ஒரு ஸ்டேஜ் இருக்குது, 25 பேர் அங்கே எழுதுகிறாங்க. என்ன தப்பு, அதை ஒரு இல்லாத ஒரு கிளாஸில் உட்காந்து அந்த மாதிரி பண்ணலை. இல்லைன்னா அதை காஸ்ட் டிஸ்கிரிமினேஷன் இதுவரை இல்லை. பட் நான் இன்கொயரி பண்ணுறேன், அதை வேறு ஒரு ஃபைண்டிங்ஸ் இருக்குது, நான் சொல்கிறேன்.
ஆனால் அடுத்த சில மணி நேரங்களுக்கெல்லாம் மாணவியின் தந்தை சுரேந்திரராஜ் அளித்த புகாரின் பேரில் நெகமம் போலீசார் சாதிய வன்கொடுமை வழக்கு பதிந்து சட்ட நடவடிக்கை மேற்கொண்டனர். பள்ளி முதல்வர் ஆனந்தி, அலுவலக உதவியாளர் சாந்தி, தாளாளர் தங்கவேல் பாண்டியன் ஆகிய 3 பேர் மீதும் SC/ST வன்கொடுமை தடுப்புச் சட்டம் உள்ளிட்ட 3 பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்யப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்தனர்.
அதாவது வந்துட்டு பொண்ணு வந்து பெரிய பொண்ணாக இருக்குது அப்படின்னு சொல்லி போட்டு ஸ்கூலில் கூப்பிட்டு வந்து எக்ஸாம் இருக்குது எழுதலாமான்னு சொல்லிட்டு கேட்குறப்ப அவங்க என்னன்னு சொல்லி சொல்கிறாங்கன்னா, அனுப்பிச்சி விடுங்க, கொண்டு வந்து விட்டுட்டு போங்க, நாங்கள் வந்து முடிஞ்ச வரைக்கும் தனியாக வந்து டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் தனியாக உட்கார வச்சு எழுத வச்சுக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி ஓகேன்னு நாங்களும் வந்து சரி இது தனியானா ஏதோ கிளாஸ் ரூம்குள்ளார ஒரு தனியாகவோ இல்லை ஏதோ பிரின்ஸிபல் ரூமில் அந்த மாதிரி உட்கார வைப்பாங்க அப்படிங்கிற ஒரு மனநிலையில் தான் அனுப்பிச்சி விட்டோங்க.
திங்கக்கிழமை அன்னைக்கு போயிருக்க அப்படியே ஒரு எக்ஸாம் எழுதுறதுக்கு. திங்கக்கிழமை போன அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா தனிப்பட்ட முறையில் தனியாக ஸ்கூலோட ஒரு ஒதுக்குப்புறமாக உட்கார வச்சு எழுத வச்சுருக்காங்க. ஸ்டெப்பில் அதுவும் வந்து வாசப்படியில் உட்கார வச்சு எழுத வச்சுருக்காங்க. கால் வலின்னு அன்றைக்கி வந்து பொண்ணு வந்து சொல்கிறா அப்படிங்க. இது தெரிஞ்சுட்டு சரி எதுக்கும் புதன்கிழமை ஒரு எக்ஸாம் இருக்குல்ல, எழுத போகிறப்ப வேணால் போய் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிவிட்டு எங்கள் மனைவி வந்து கரெக்டாக ஒரு 11:30 மணி அந்த ரேஞ்சில் வந்து எக்ஸாம் முடிஞ்சிருக்கும். சரி போயிட்டு பொண்ணை கூப்பிட்டு போய் வீட்டில் விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கூலுக்கு போயிருக்க. அப்படி போய் பார்க்குறப்ப பார்த்தா அதே மாதிரி வந்து ஸ்கூலோட ஒரு ஓரமாக ஒதுக்குப்புறமாக உட்கார வச்சு எழுத வச்சுருக்காங்க. இது வந்து என்னென்னா ஸ்கூல் அவங்களோட கிளாஸ் மிஸ் சொல்லியிருக்காங்க, நீ வேணால் வா வாப்பா இந்த மாதிரி கிளாஸ்லேயே உட்காந்து என் பக்கத்தில் வேணால் உட்காந்து எழுதிக்க அப்படின்ற மாதிரி சொல்கிறப்ப வைஸ் பிரின்ஸிபல்னு நினைக்கிறேங்க ஆனந்தி மேடம் இருந்துட்டு இல்லை வேண்டாம் அது அங்கேயே உட்காந்து எழுதட்டும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்க அப்படி. அதாவது வந்துட்டு ஒருமையில் சொல்லியிருக்க அப்படிங்க. இதை வந்து என்னோடய மிஸ்ஸஸ் வந்து கேட்குறப்ப வந்து என்னன்னு சொல்லிட்டாங்கன்னா, நீங்கள் ஸ்கூலில் வந்து இப்படியெல்லாம் பேசக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்லி போட்டு சொல்லி அனுப்பிச்சி விட்டாங்க. வீட்டில் எக்ஸாம் எழுதலைன்னா பரவாயில்லன்னு சொல்லிட்டு என்னோடய மனைவி வந்து கூப்பிட்டு வந்துட்டு அப்படிங்க, சைன் பண்ணி கொடுத்து போட்டு கூப்பிட்டு வந்துட்டு அப்படிங்க.
சமூகத்தில் அனைவரும் சமம், ஆணுக்கு பெண் இழைப்பில்லை என்று சொல்லிக் கொடுக்கும் பள்ளிக்கூடத்திலேயே மாதவிடாய் காலத்தை தீட்டு என்று பிற்போக்குத்தனமாக சொல்லிக் கொடுத்திருப்பது கண்டிக்கத்தக்கது. அதே நேரத்தில் அரசு பள்ளிகளில் இருப்பது போல அனைத்து பள்ளி கல்லூரிகளிலும் மாணவிகளுக்கு இலவச நாப்கின் வழங்க சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டியது காலத்தின் கட்டாயம். இதனைவிட கொடுமையான நிகழ்வு ஒன்று சென்னை சேத்துப்பட்டு மகரிஷி வித்யா மந்திர் பள்ளி மாணவனுக்கு நேர்ந்திருக்கிறது. சென்னை சேத்துப்பட்டு குருசாமி சாலையில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் வசித்து வருபவர் கோபிநாத். பிரபல கார் நிறுவனத்தில் பணியாற்றி வருகிறார். இவரது மனைவி நித்யா மின் வாரியத்தில் அதிகாரியாக பணியாற்றி வருகிறார். இவர்களுக்கு ஒரு மகன், மகள் உள்ளனர். மகன் கிஷோர் சென்னை சேத்துப்பட்டு பகுதியில் செயல்பட்டு வரும் மகரிஷி வித்யா மந்திர் பள்ளியில் 12ஆம் வகுப்பு படித்து வந்தார். இந்த நிலையில் மாணவர் கிஷோர் புதன்கிழமை தனது வீட்டின் 4வது மாடியில் இருந்து குதித்து தற்கொலை செய்து கொண்டார். பள்ளியில் தனக்கு நேர்ந்த கொடுமை குறித்து தாயிடம் சொல்லிக்கொண்டே மாடியில் இருந்து குதித்ததுதான் வேதனையின் உச்சம். தகவல் அறிந்து கீழ்ப்பாக்கம் போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து மாணவன் கிஷோர் உடலை பிரேத பரிசோதனைக்காக கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதுகுறித்து கீழ்ப்பாக்கம் போலீசார் தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு சென்று விசாரணை மேற்கொண்டனர்.
கிஷோருடன் படிக்கும் 3 மாணவர்கள் அடிக்கடி அவரை குண்டாக இருப்பதாக உருவக்கேலி செய்ததாகவும் ராகிங் செய்ததாகவும் கூறப்படுகிறது. ஏற்கனவே பலமுறை இதுபோன்று கிஷோரை சக மாணவர்கள் கேலி செய்ததாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக மாணவன் கிஷோர் பெற்றோரிடம் தெரிவித்ததால் தாய் நித்யா பள்ளியின் நிர்வாகத்தில் புகார் அளித்ததாக கூறப்படுகிறது. பள்ளி நிர்வாகம் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும் சொல்லப்படுகிறது. இதனால் மாணவனின் தந்தை கோபிநாத் கீழ்ப்பாக்கம் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். இதையடுத்து போலீசார் கிஷோரின் அறையில் சோதனை நடத்தி அவர் பயன்படுத்தும் புத்தகங்கள், பை உள்ளிட்டவற்றை கைப்பற்றி இருக்கிறார்கள். அவர் பயன்படுத்தும் செல்போனையும் போலீசார் ஆய்வு செய்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் இயற்கைக்கு மாறான மரணம் என்ற அடிப்படையில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனையில் மாணவர் கிஷோர் உடல் பிரேத பரிசோதனை செய்யப்பட்டு சொந்த ஊரான வேலூருக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையில் போலீசார் பெற்றோர், மாணவர் கிஷோரின் நண்பர்கள், பள்ளி ஆசிரியர்கள், தலைமை ஆசிரியர், உடற்கல்வி ஆசிரியர் உள்ளிட்டோரிடம் விசாரணை நடத்தினர். குடியிருப்பில் உள்ளவர்களிடம் மற்றும் அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களிடமும் போலீசார் விசாரணை நடத்தினர். இந்த நிலையில் பள்ளி மாணவன் கிஷோர் தற்கொலை செய்து கொண்டது தொடர்பாகவும் அதற்கான காரணங்கள் குறித்தும் குழந்தைகள் பாதுகாப்பு நல அமைப்பும் விசாரணையை தொடங்கியுள்ளது. முதற்கட்டமாக மாணவன் கிஷோர் வீட்டுக்கு சென்று விசாரணை நடத்தியுள்ளதாக கூறப்படுகிறது. குண்டு, ஒல்லி, கருப்பு, வெள்ளை, நெட்டை, குட்டை என உருவக்கேலி செய்பவர்கள் ஒரு நாளும் திருந்த போவதில்லை. இவையெல்லாம் பார்ப்பவர்களின் பார்வையில்தான் இருக்கிறது. குண்டாக இருப்பவர்கள் உணவு கட்டுப்பாட்டை மேற்கொண்டால் ஒல்லியாகலாம். ஒல்லியாக இருப்பவர்கள் வஞ்சனையில்லாமல் சாப்பிட்டால் குண்டாகலாம். அவ்வளவுதான். அது ஒரு பெரிய பிரச்சனை அல்ல. இதற்காக உயிரை இழக்க வேண்டிய விபரீதம் வேண்டாம். நம்மால் முடியாதது இல்லை என்று சொல்லி மாணவ மாணவிகளுக்கு நம்பிக்கையையும் மன உறுதியையும் மாணவர்களின் மனதில் ஆசிரியர்கள் விதைக்க வேண்டும். அதை விடுத்து அதிகார போதையில் மாணவ மாணவிகளை அடிமை போல் நடத்தினால் குற்றம் கேடு தரும்.